அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதத்தோட வளர்பிறை அஷ்டமி திதி. இன்று முழுவதும் அஷ்டமி திதி இருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமியில நம்ம கால பைரவரை வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல ஒரு செல்வ செழிப்பு, உடல் ஆரோக்கியம், மன தைரியம் இது எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. கால பைரவர் அப்படிங்கிறவர் காலத்தை கட்டுப்படுத்தும் ஒரு சக்தியாக திகழ்கிறார். மரணத்தை கட்டுப்படுத்தும் ஒரு சக்தியாக திகழ்கிறார். சிவபெருமானின் அறுபத்தி நாலு அம்சங்களுள் கால பைரவர் உக்கிர மூர்த்தியாக திகழ்கிறார். இந்த கால பைரவரை நம்ம வந்து வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். சொர்ண ஆகாஷன பைரவர் படங்களை நம்ம தாராளமாக நம் வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த கால பைரவரை வந்து ஒவ்வொரு விதமான நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, மாலை சூடி வழிபாடு செய்வது, அப்படி பண்ணும்பொழுது ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். குறிப்பாக வெண்பூசணி தீபம் ஏற்றுவார்கள், தேங்காய் தீபம் ஏற்றுவார்கள், மிளகு தீபம், வெண்கடுகு தீபம், பஞ்ச எண்ணெய்கள் அதை வைத்து ஐந்து அகல்களில் தனித்தனியாக ஐந்து எண்ணெய்களை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அதிலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரைலிருந்து ஆறு மணி வரை four thirty P M to six P M நமக்கு ராகு காலம். ஸோ இந்த நேரத்தை வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கலாம். ராகு காலத்துல காலபைரவரை அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். ஸோ இன்னைக்கு யாரெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறீர்களோ உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நீங்க காலபைரவரை தாராளமாக வழிபாடு செய்யலாம். சிவன் கோவில்களில் முதல் மரியாதை வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பிள்ளையாருக்கு தான் எல்லா கோவில்லையும் முதல் மரியாதை. கடைசி மரியாதை யாருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம காலபைரவருக்கு. ஒவ்வொரு சிவன் கோவில்களிலும் வடகிழக்கு பகுதியில் தனி சந்நிதியாக காலபைரவர் இருப்பார். அந்த கோவிலையே கட்டி காக்கக்கூடிய பொறுப்பு அந்த காலபைரவர் கைகளில் தான் இருக்கும். இன்னைக்கு நீங்க கோவிலுக்கு போகும்பொழுது வெறும் கையோடு போகாதீங்க. அவசியம் செவ்வரளி மலர்களோ செவ்வாழை பழமோ உளுந்து வடையோ அதெல்லாம் நீங்க செஞ்சு எடுத்துக்கிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா அவருக்கு உரிய அபிஷேக பொருட்கள், வாசனை திரவியங்கள் இதுவும் நீங்க எடுத்துக்கிட்டு போகலாம். முந்திரி பருப்பு மாலை, ஏலக்காய் மாலை இவற்றையும் நீங்க காலபைரவருக்கு மாலையாக சாத்தி வழிபாடு செய்யலாம். சரி, இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் மாதத்தோட கடைசி நாள். ஸோ இந்த கடைசி நாளில் நாம் ஒரு சில எளிய வழிபாடு நம்ம வீடுகளில் செய்யும் பொழுது பிறக்கக்கூடிய நாளை செப்டம்பர் மாத மாதம் முழுக்க நம்முடைய கைகளில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது இருக்கும்.
இன்று நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு தேவையான மிக முக்கியமான இலையை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த இலை என்ன இலை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, புதினா இலை, மின்ட் லீஃப். இதை தான் நம்ம இன்னைக்கு பயன்படுத்த போகிறோம்.
இதை வந்து இந்த இலைக்கும் அஷ்டமிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு உங்களில் பல பேருக்கு தோணலாம். இந்த இலைக்கும் அஷ்டமிக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. ஆனால் இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளையும் நமக்கு தரக்கூடிய மிக மிக சூட்சுமமான நாள். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை அஷ்டமியில அஷ்டலக்ஷ்மிகள் அனைவரும் பைரவர்கிட்ட வந்து தங்களுடைய சக்திகளை மேலும் மெருகேற்றி கொண்டு போவார்களாம், இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு போவாங்களாம். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு பைரவரை நினைச்சு நம்ம ஒரு நிமிஷம் ஓம் கால பைரவா போற்றி அப்படின்னு சொல்லும் பொழுது மறைமுகமாக அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் நமக்கு வந்து சேரும். இந்த ஒரு இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தை நம்மிடம் சூட்சுமமாக ஈர்க்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு இலை. ஸோ இந்த இலையில ஒன்று உங்களுக்கு கிடைச்சா கூட போதும். நீங்கள் வந்து இதை வந்து பத்திரமா வையுங்க. இதை வந்து நீங்கள் இன்னைக்கு அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் எப்போ வேணாலும் செய்யலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இப்போவே கூட நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இதற்கு எந்தவித பூஜை புனஸ்காரங்கள் அப்படின்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மூலிகை அப்படிங்கிறது அது ஒரு தனி உலகம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வேர்கள், பூக்கள், இலைகளை பற்றி நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இந்த புதினா இலை அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான ஒரு இலை. இந்த இலையில் உள்ள வாசனையே நம்மை மயக்கக்கூடிய தன்மை உடையது. வாசனை உள்ள பொருட்களுக்கும் நிறைய பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த இலையை நம்ம பல வகையில் நம்ம பயன்படுத்தலாம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறது ஒரே ஒரு முக்கியமான ஒரு வழிமுறையை பற்றி தான். இந்த இலை ஒன்று எடுத்துக்கோங்க, இதை கழுவிடுங்க. க கொஞ்சம் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை எடுத்து இதில் வந்து நம்ம எழுதக்கூடிய ஒரு எண்கள் பணத்தை உங்களிடம் அபரிமிதமாக கொண்டு வந்து சேர்க்கும். இன்றைய திதி அஷ்டமி. அஷ்டமி அப்படின்னா ஒவ்வொரு பௌர்ணமி அல்லது அமாவாசை அடுத்து வரக்கூடிய எட்டாவது திதி தான் அஷ்டமி. இந்த இலையில நம்ம எழுதக்கூடிய எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிறத நம்ம எழுத போகிறோம். இந்த ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிறத எழுதிட்டு ஜஸ்ட் உங்களுடைய மணி பர்ஸில் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார இந்த ஒரு இலையை மட்டும் வையுங்க. நீங்கள் இன்று அசைவம் சாப்பிட்டாலும் பரவாயில்லை, அல்லது வந்து எனக்கு வந்து தீட்டு காலம் அப்படின்னாலும் பரவாயில்ல, யார் வேணாலும் இதை செய்யலாம். இதற்கு நம்ம பூஜை அறைக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு இலை. இப்போ ஒய்ஃப் ஒரு பர்ஸ் வச்சுருக்காங்கன்னா அவங்க அதில் ஒரு இலை வைக்கலாம். ஹஸ்பண்ட் ஒரு பர்ஸ் வச்சுருக்காங்கன்னா அவங்க ஒரு இலையை வைக்கலாம் பர்ஸில். இப்போ பிள்ளைகள் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் அவங்க பர்ஸில் வச்சுக்கலாம்.
இப்போ வந்து நிறைய வந்து கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் தான் இருக்குது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் கார்டை எடுக்கும் பொழுது இந்த இலையை அந்த எண்களோடு சேர்த்து பாருங்க. அப்படி பார்க்கும்பொழுது பணம் என்னிடம் அபரிமிதமாக சேர வேண்டும் அப்படிங்கிறத நீங்களே சொல்லிக்கோங்க. அப்படி நீங்கள் சொல்லும்பொழுது நிச்சயமாக நம்ம எவ் செலவு செஞ்சாலும் ஏதாவது ஒரு வகையில் பணம் நம்மிடம் திரும்ப வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ இப்போ எழுத இந்த எண்களை எழுதிட்டு நம்ம பர்ஸில் வச்சிடலாம். திரும்பவும் சொல்கிறேன், நேரம் அப்படிங்கிறது நமக்கு முக்கியம் கிடையாது. நீங்கள் பார்த்த உடனே செய்யலாம். இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார இதை நீங்கள் செஞ்சிடுங்க. ஸோ நம்ம ஜஸ்ட்டு இந்த இலையில ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிறத மட்டும் எழுதிட்டு உங்களுடைய மணி பர்ஸு அந்த இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. இப்படி நம்ம வைக்கக்கூடிய இலை எத்தனை நாள் நம்ம பர்ஸில் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் வரை இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வேறொரு புது ஃப்ரெஷ்ஷான இலையை கூட நீங்கள் வைக்கலாம். இதனுடைய வாசம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு முறையும் பணத்தை எடுக்கும் பொழுதும் இல்லை கார்ட்ஸை நீங்கள் எடுக்கும் பொழுதும் இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு முறையும் நீங்கள் எடுத்து செலவு செய்யும் பொழுது நிச்சயமாக பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் வளர்பிறை அஷ்டமியில் இன்னைக்கு தான் செய்யணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் என்னைக்கு வேணாலும் ஒரு இலை உங்களுக்கு கிடைச்சிதுன்னா நீங்கள் இதை வந்து உங்களுடைய பர்ஸில் தாராளமாக வைக்கலாம். ஸோ இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடியது மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வைக்கலாம். உங்களுடைய கேஷ் பாக்ஸ்லேயும் நீங்கள் தாராளமாக வைக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.